வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று இருபத்து ஒன்று. இந்த பாடல் நாலடியாரின் முப்பத்து மூன்றாவது அதிகாரமாகிய புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் உள்ளது. புல்லறிவாண்மையாவது அற்பமான அறிவை ஆளும் தன்மையாம். அதாவது ஒருவன் சிற்றறிவு உடையவனாகி அவ்வாறு ஆகியும் தன்னை அறிவில் சிறந்தவனாகவே மதித்து பெரியோர் கூறும் அறிவுரைகளை மனத்தில் கொள்ளாது தாழ்ந்த காரியங்களை செய்வதாம். புன்மை கூட்டல் அறிவு புல்லறிவு என்றானது. புணர்ச்சியின் மை ஈறு கெட்டு லகர ஒற்று இரட்டியது. அல்வழிப் புணர்ச்சி பண்புத்தொகை. அறிவாண்மை இரண்டாம் வேற்றுமை உருபு தொக்க தொகை. ஆண்மை என்பது பண்புப் பெயர், ஆள் பகுதி, மை பண்புப் பெயர் விகுதி. அவையின் இயல்பு உணராதவர் புல்லறிவினை உடையரே ஆதலின் அஃது அவையறிதல் என்னும் அதிகாரத்தின் பின் வைக்கப்பட்டது. இப்பொழுது பாடல். அருளின் அறம் உரைக்கும் அன்பு உடையார் வாய்ச்சொல் பொருளாகக் கொள்வர் புலவர். பொருள் அல்லா ஏழை அதனை இகழ்ந்து உரைக்கும் பால் கூழை மூளை சுவை உணராத ஆங்கு. அருளின் என்றால் மற்ற உயிர்களிடத்து ஏற்பட்ட கருணையினால் அறம் உரைக்கும் அன்பு உடையார் என்றால் தர்மங்களை எடுத்து கூறுகின்ற அன்பு உடையவர்களின் வாய்ச்சொல், வாயிலிருந்து வரும் அறவுரையை புலவர், புலவர் என்றால் அறிவுள்ளவர், புலவர் பொருளாகக் கொள்வர், பெரும் பயன் உடையதாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதனை பொருளல் பொருளல்லா ஏழை என்றால் ஒரு பொருளாக மதிக்கப்படாத, அதாவது அறிஞர்களால் ஒரு பொருளாக மதிக்கப்படாத அந்த ஏழை, ஏழை என்றால் சிற்றறிவு உள்ளவன். ஏன் அறிவில்லாதவனை ஏழை என்றார்? ஏழை என்றால் செல்வம் இல்லாதவன். அறிவும் ஒரு பெரிய செல்வம் ஆதலின் அஃது இல்லாதவனும் இங்கு ஏழை என்று இகழப்பட்டான். அறிவுடையவனே செல்வம் உடையவன், அறிவு இல்லாதவன் அறிஞன் என்பதை வள்ளுவப் பெருமான் அறிவு இன்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாது உலகு என்ற குறளாலும், அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர் என்ற குறளாலும் விளக்குகிறார். அப்போ அங்கே ஏழை என்பது அந்த அறிவில்லாதவன். அப்போ பொருளல்லா ஏழை. பால் கூழ் சுவையை மூளை உணராது ஆங்கு என்றால், பால் கூழ் என்றால் பால் பாலினால் செய்யப்பட்ட கஞ்சி. அந்த பால் கஞ்சியினது ருசியை சுவையை மூளை உணராது ஆங்கு. மூளை என்றால் அகப்பை. அந்த பால் கஞ்சி செய்யும் பொழுது துளாவ பயன்படுத்துகின்ற அந்த அகப்பைக்கு பாலினுடைய பால் கஞ்சியினுடைய சுவை அது உணராது. அதுபோல இந்த ஏழை, அறிவில்லாதவனாக ஏழை, அந்த அறிவுடையவர்களின் அறவுரையை இகழ்ந்து உரைக்கும், அவமதித்து பேசுவான் என்பது இப்பாடலின் பொருள். அதாவது உயிர்களிடத்து அருளும் அன்பும் உடைய பெரியோர்களுடைய அறவுரையை அறிவுடையவர்கள் புலவர்கள் பயனுள்ளதாக மதிப்பர், அறிவு அற்றவர்கள் மதியார் என்பது இந்த பாடலின் கருத்து.